Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ, அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன ஏதுன்றதை ப்ரீஃபாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இமேஜை நான் ஆல்ரெடி வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து போட்டிருந்தேன். நீங்கள் இப்போ வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்திருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஆவின் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், கவர்மெண்ட் இது. அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடி ஆவின் பார்லர்லாம் கூட வச்சுன்னு இருப்பாங்க, நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து Aavin icecream, ஓகேவா, நம்ம ஐஸ்கிரீம் மட்டும் கூட வந்து நம்ம பிஸ்னஸாக வந்து வைக்கலாம். அதுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து Aavin products, அதாவது Aavin icecream எல்லாம் இருக்குது இல்லையா, அதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா, ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து இந்த நம்பர் இருக்குது இல்லையா, அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கேட்டுக்கலாம். சதீஷ்குமார் அப்படின்ட்டு உதவி பொது மேலாளர் ஆவினோடது. இது வந்து பார்த்திங்கன்னா 20% வரை நம்மளுக்கு வந்து அந்த முதலீடு போட்டோன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே பண்ணுறது நம்மளோட திறமைன்னு வச்சுக்கோங்க. பட் அவங்க கொடுக்குறாங்க, சொந்த ஊர்லேயே கூட நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, இதற்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே, அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, application for Aavin franchise outlet. ஓகேவா, இதற்கும் வந்து சேம் அப்ளிகேஷன் இதே ஃபார்ம் தான். இதில் வந்து உங்களோட நேம், ஓகேவா, யார் அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்களோட நேமு அண்ட் அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க, மொபைல் நம்பர். ஓகேவா, அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ஏரியாவில் வந்து வைக்க போகிறீங்க, அதே மாதிரி அதற்கான அட்ரஸ் டீட்டெயில்ஸுமே வந்து சொல்லியிருக்காங்க, ஷாப்போட அட்ரஸ் எங்கே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆல்ரெடி ஏதாச்சும் பிஸ்னஸ் ரன் பண்ணின்னு இருக்கீங்களா, இல்லை வந்து புதுசாக ரன் பண்ண போகிறீங்களா அப்படின்ற டீட்டெயில் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேவா, ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தால் அதனோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேவா, ஆல்ரெடி இருக்கிறது வந்து ஓனா, லீஸுக்கா, ரெண்டடாக வச்சுங்கிறீங்களா, என்ன ஏது. அப்புறம் வந்து நீங்கள் வந்து இப்போ ஷாப் வைக்க போகிறீங்கள, வெதர் தி ஷாப்புன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஆப்ஷனு. அதை வந்து நீங்கள் உங்களோட ஆல்ரெடி இருக்கிற ஓன் கடையில் வந்து வச்சுன்னு இருக்கீங்களா, இல்லை லீஸுக்கு வாங்கி வைக்க போகிறீங்களா, இல்லை ரெண்டடில் வைக்க போகிறீங்களா அப்படின்ற அதனோட டீட்டெயில்ஸு. அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட ஃபெசிலிட்டிஸ். ஓகேவா, ஆல்ரெடி நீங்கள் ஏதாச்சும் கூலரோ அந்த ஐஸ்கிரீம்லாம் வைக்கிறதுக்கு ஃப்ரீசரு இல்லை ரீஃப்ரிஜிரேட்டர் ஏதாச்சும் வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்ட்டு அதனோட டீட்டெயில்ஸு. நீங்கள் வந்து புதுசாக நியூ டு பிஸ்னஸ்னால் நீங்கள் வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து என்ன, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆல்ரெடி பிஸ்னஸ் ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா, அப்புறம் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதனோட டீட்டெயிலு, அப்புறம் இங்கே வந்து சிக்னேச்சர். ஓகேவா, இந்த மாதிரி வந்து ஈஸியாக வந்து ஃபில்லப் பண்ணலாம்.
ஓகே, ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு ஆவின் அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணாலே ஃபஸ்ட்டே வந்து அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஓகேவா? ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இதுதான் ஆவினோட அஃபிஷியல் வெப்சைட்டு. ஓகேவா? இதில் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து சர்வீஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து டு பிஸ்னஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரியான 3 PDF வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார் FRS அப்படின்னு இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு PDF வந்து ஓப்பன் ஆகும். அதாவது நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணுறதுக்கு. ஓகேவா? இது யாருக்கு சென்ட் பண்ணோம் அப்படின்னா கான்டாக்ட் அஸ்ன்னு ஒரு ஆப்ஷனில் பிஸ்னஸ் இன்கொயரி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இமெயில் ஐடி வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த மெயில் ஐடிக்கு தான் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். aavinmarketing@gmail.com. ஓகேவா? இதற்கு வந்து மறக்காமல் வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்க கேண்டிடேட்ஸ் ஏதாச்சும் டவுட் இருந்தால் நான் நம்பர் சொன்னேன் இல்லையா, அந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்ல opportunity. Okay friends, thanks for வாட்சிங்.